வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக இன்று நாம் பார்க்கக்கூடிய தகவல், இந்த தென் மாவட்டங்களில் உள்ள சுற்றுலா தலங்களுக்கு எப்படிலாம் போயிட்டு எப்படிலாம் திருப்பி வரலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இது வரைக்கும் வட மாநிலங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறோம். தென் மாவட்டங்களை பற்றி முதல் முறையாக குறிப்பாக இந்த தென்காசி, tirunelveli, தூத்துக்குடி மற்றும் kanniyakumari மாவட்டங்களை எல்லாத்தையும் ஒரு அலசி அலசி பார்க்குற மாதிரி ஒரு சின்ன ப்ரோக்ராம். அதாவது எந்த ரூட்டில் போகலாம், எந்த ரூட்டில் வந்து சாலை வசதி ப்ளஸ் இந்த ரயில் போக்குவரத்து வசதி இருக்குது, எந்த இடத்துல சாலை வசதி மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. ஆமாம் நண்பர்களே, தமிழகத்துடைய வடபகுதியில் நீங்கள் எங்கிருந்தாலும் chennai, கோவை, ஈரோடு, தஞ்சாவூர், நாகப்பட்டினம் போன்ற எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் madurai யை தாண்டி தான் தென் மாவட்டங்களுக்கு வரணும். தென் மாவட்டங்களில் இப்போ நான் சொன்ன இந்த 4-5 மாவட்டங்களில் உள்ள முக்கியமான சுற்றுலாத்தலங்களை எங்கே இருந்து ஆரம்பித்து எப்படி முடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த நிகழ்ச்சியை பார்க்க போகிறோம். அந்த விதத்தில் நீங்கள் முதன் முதலாக வர வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா திருச்செந்தூர். இப்போ madurai வரைக்கும் வந்த நீங்கள் madurai யிலிருந்து திருச்செந்தூருக்கு எப்படிலாம் போகலாம் அப்படி பார்க்கும் பொழுது, நீங்கள் சொந்த கார் வாகனம் மூலமாக வந்தாலும் சரி அல்லது பஸ் மூலமாக வந்தாலும் சரி, madurai யிலிருந்து நேரடியாக அருப்புக்கோட்டை, எட்டயபுரம், தூத்துக்குடி வழியாக திருச்செந்தூருக்கு பஸ் நிறைய இருக்குது. ரோடு நல்ல 4 வழிச்சாலையாக இருக்கிறது தூத்துக்குடி வரைக்கும். சுமார் 4 மணி நேரத்திலிருந்து 5 மணி நேரம் வரைக்கும் இந்த madurai யிலிருந்து திருச்செந்தூர் சென்று அடைவதற்கு ஆகும். திருச்செந்தூருக்கு ட்ரெயின் மூலமாக வர முடியுமா அப்படி பார்க்கும்போது திருச்செந்தூருக்கு நேரடியாக ட்ரெயின் இருக்குது. ஆனால் உங்களுக்கு chennai யிலேருந்து வரக்கூடியவங்களுக்கு ஒரே ஒரு வண்டி மட்டும்தான் இருக்குது. ஆனால் அதை நம்பி மட்டும் நம்ம வர முடியாது. ஆனால் நீங்கள் tirunelveli வந்துட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு 6 முறை திருச்செந்தூருக்கு வண்டி இருக்குது. வெறும் 20 ரூபா தான் கட்டுறோம். ஸோ நீங்கள் madurai யிலிருந்து விருதுநகர், கோயில்பட்டி வழியாக நேரம் எங்கே வந்துடலாம், tirunelveli வந்துட்டீங்கன்னா tirunelveli யிலிருந்து நீங்கள் வேர் is my ட்ரெயின்ங்கிற ஆப்பில் பார்த்துக்கிடுங்க. ஒரு நாளைக்கு 6 முறை லோக்கல் சர்வீஸ் ட்ரெயின் அங்கே இருக்குது. அப்படி இல்லாத பட்சத்தில் கூட நீங்கள் tirunelveli யிலிருந்து நேரடியாக பஸ் ஸ்டாண்டு போயிட்டீங்கன்னா அங்கிருந்து சுமார் ஒரு 20 நிமிடத்துக்கு ஒருக்க திருச்செந்தூருக்கு பேருந்துகள் இருக்குது. tirunelveli யிலிருந்து திருச்செந்தூர் போகிறதுக்கு சுமார் 1.5 மணி நேரம் பயணமாகும். திருச்செந்தூரில் செந்திலாண்டவனை தரிசனம் பண்ணுறது தான். நிச்சயமாக அந்த ஊரானது வெறும் கோவில் ஸ்தலம் என்ற ஒரு இடம் மட்டுமல்லாமல் ஒரு பொழுதுபோக்கு இடமாகவும் கடற்கரை இருப்பதால் அங்கே குளித்து மகிழவும் அந்த மணலில் விளையாடி மகிழவும் ஒரு அருமையான இடம். அது மட்டும் இல்லை, அங்கே வந்து சாப்பாட்டு விஷயங்களையும் உங்களுக்கு எந்த விதமான குறையும் இருக்காது. உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ப எல்லா வகையான ஹோட்டல்களும் சாப்பிடும் இடமும் அந்த ஊரில் இருக்குதுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். திருச்செந்தூரில் பார்க்கக்கூடிய இன்னொரு ஒரு முக்கியமான இடம் என்ன பார்த்தீங்கன்னாக்கா அங்கே உள்ள சிவன் கோவில். ஏன்னா எல்லாரும் திருச்செந்தூர் முருகன் கோயில் மாதிரி தான் பார்த்துட்டு வருவாங்க. அங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அதையும் நீங்கள் சென்று தரிசித்து விட்டு வரலாம். அங்கே இருந்து ட்ரெயின் ரூட் எதுவுமே அடுத்து போகிற ஊர் கிடையாது. அப்படியே அங்கேருந்து ஒரு ரூட் எப்படி போவீங்கன்னா சாலை மார்க்கமாக kanniyakumari வழியாக nagercoil அப்படியே ஒரு ரூட் செல்கிறது.
இந்த ரூட்டில் நீங்கள் பஸ்ஸுலையும் போகலாம், சொந்த வாகனங்கள்லையும் போகலாம். திருச்செந்தூர்லேருந்து நீங்கள் அடுத்து வரக்கூடிய ஒரு இடம், ஒரு கோவில் ஸ்தலம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவில். இதை சுருக்கமாக குலசை முத்தாரம்மன் கோயில் என்று சொல்லுவாங்க. இங்கே இந்த தசரா விழாவானது ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடக்கும். ஸோ அந்த கோயிலில் போய் கிட்டத்தட்ட அங்கிருந்து ஒரு அரை மணி நேர பயணத்தில் நீங்கள் குலசேகரப்பட்டினம் போயிடலாம். அந்த கோயிலும் தரிசனம் பண்ணலாம். குலசேகரப்பட்டினத்திலிருந்து நீங்கள் அடுத்து போகக்கூடிய முக்கியமான இடம் என்ன பார்த்தீங்கன்னாக்கா மணப்பாடு அப்படிங்கிற ஒரு அருமையான இடம். இது ஒரு கடற்கரை பிரதேசம். இந்த மணப்பாடுல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அழகான ஆழமில்லாத ரொம்ப தெளிவான நீருடைய ஒரு கடற்கரை. இந்த மணப்பாட்டில் பல சர்ச்சுகள் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக ஒரு மணல் திட்டு மேலே இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சு ரொம்ப பிரபலம். அந்த மணல் திட்டு மேலே நின்று பார்த்தோம்னா மூன்று பக்கமும் கடலாக தெரியும். ஒரு காலத்தை தெரிஞ்சுது. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த மேலே உள்ள சர்ச்சை சுற்றி காம்பவுண்டு சுவர் கட்டிட்டதுனால அந்த அழகை நம்மளால் ரசிக்க முடியலங்கிறது ஒரு வருத்தத்தக்க விஷயம்தான். அங்கே மிக பழமையான ஒரு மர சிலுவை ஒன்று ஊன்றி வைக்கப்பட்டுள்ளது. ஸோ அதையும் நீங்கள் பார்த்துவிட்டு அந்த மணப்பாட்டுடைய அந்த கடல் அழகையும் நீங்கள் பார்த்துவிட்டு திரும்பி வரலாம். மீண்டும் நீங்கள் மணப்பாட்டிலிருந்து நேராக குலசேகரப்பட்டினம் தான் வரணும். அங்கிருந்து நீங்கள் போகக்கூடிய ஊர் அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உவரி அப்படிங்கிற ஊர். இந்த உவரியானது அதே குலசேகரப்பட்டினத்திலிருந்து kanniyakumari போகிற பாதையிலே வரும். அங்கிருந்து ஒரு அரை மணி நேரம் முதல் முக்கால் மணி நேரத்துக்குள்ள அந்த உவரி அப்படிங்கிற ஊரை அடையலாம். அதுவும் ஒரு கடற்கரை அருகில் அமைந்துள்ள ஒரு ஊர் தான். அது ஒரு சிறிய ஊர் தான். ஆனாலும் அங்குள்ள ஒரு கிறிஸ்தவ தேவாலயம் ரொம்ப புகழ் பெற்றது. எப்படி கேட்டீங்கன்னாக்கா அந்த தேவாலயமானது கடற்கரை ஓரத்தில் அமைஞ்சிருக்கு. அதில் கீழ்ப்பகுதியானது கப்பல் வடிவத்திலும் அதனுடைய கூரை பகுதியானது விமான வடிவத்திலும் அமைந்திருக்கும். எனவே அந்த கோயிலுக்கு பேரே கப்பல் மாதா ஆலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அங்கே போய் யாரை கேட்டாலும் சொல்லிடுவாங்க. நீங்கள் பஸ்ஸில் சொல்லும்போது இந்த ஆலயத்துக்கு தான் போகிறேன்னு சொன்னால் அந்த இடத்துல உங்களை இறக்கி விட்டுருவார். ஸோ உவரியில் போய் நீங்கள் அந்த கப்பல் மாதா ஆலயத்தை தரிசனம் செய்துவிட்டு அப்படியே மீண்டும் அங்கிருந்து நேரடியாக புறப்பட்டு எங்கே போகலாம்? kanniyakumariக்கு போகலாம். kanniyakumariக்கு போகிற பாதையில்
வட்டக்கோட்டை அப்படிங்கிற இடமும் இருக்குது.
அது நீங்கள் சொந்த வாகனத்தில் போனீங்கன்னா அதையும் போய் பார்த்துட்டு வரலாம். இல்லைன்னா நேரம் எங்கே வந்துடலாம், நீங்கள் kanniyakumari வந்துடலாம். ஸோ kanniyakumariயை பொறுத்தவரை தேசிய அளவில் தெரிந்த ஒரு சுற்றுலாத்தலம். அங்குள்ள திருவள்ளுவர் சிலை, அது சமயத்தில் அமைக்கக்கூடிய கண்ணாடி பாலம், இவற்றையெல்லாம் நீங்கள் அங்கே சுற்றுலாவாக சென்று கண்டுகளித்து விட்டு வரலாம். மேலும் அந்த கடற்கரையோரம் அமைந்துள்ள பகவதி அம்மன் கோவில், அதை விட முக்கியம் கிழக்கு பக்கம் வங்காள விரிகுடா கடல், மேற்கு பக்கம் அரபிக்கடல், தெற்கு பக்கம் இந்து மகா சமுத்திரம் ஆகிய மூன்று கடல்களும் சங்கமிக்கக்கூடிய அந்த இடம் ரொம்ப விசித்திரமானது. அங்கே நீங்கள் சூரிய உதயத்தையும் சூரிய அஸ்தமனத்தையும் கண்டு மகிழலாம். சுமார் ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த சுசீந்திரம் அப்படிங்கிற இடத்துல உள்ள தாலுமாலயன் கோவில் ஆலயத்தை நீங்கள் தரிசனம் செய்யலாம். இந்த சுசீந்திரம்ங்கிற கோயில் வந்து kanniyakumariயிலிருந்து nagercoil செல்லும் பாதையில் இருக்குது. அங்கிருந்து டவுன் பஸ் மூலமாகவும் போகலாம். சொந்த வாகனத்தில் போகிறவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும். ஸோ சுசீந்திரத்தில் உள்ள அந்த தாலுமாலயன் என்ற சிவாலயத்தையும் அங்கேயே அமைந்துள்ள ஒரு மிக பிரம்மாண்டமான அனுமன் சிலையையும் தரிசித்து விட்டு அங்கிருந்து நீங்கள் அப்படியே nagercoil அப்படிங்கிற நகரத்துக்கு வந்து நாகர்கோவிலிருந்து அப்படி நீங்கள் கேரளா நோக்கி நீங்கள் செல்லலாம். கேரளா நோக்கி செல்லும் பொழுது திருவனந்தபுரம் செல்லும் பாதையில் பார்த்தீங்கன்னாக்கா தக்கலை அப்படிங்கிற ஒரு ஊர் வரும். ஸோ அந்த ஊரை ஒரு மையமாக வச்சுக்கிட்டு நீங்கள் பல இடங்களை சுற்றி பார்க்கலாம். நாகர்கோவிலிருந்து திருவனந்தபுரம் செல்லும் சாலையில் ஒரு அரை மணி நேர பயணத்தில் இந்த தக்கலை அப்படிங்கிற ஊர் வந்துடும். ஸோ அந்த ஊரில் நீங்கள் இறங்கிட்டீங்கன்னா அங்கிருந்து நீங்கள் ஒரு ஆட்டோ மாற்றிக்கிட்டாலும் சரிதான், அல்லது டவுன் பஸ் மூலமாகவும் நீங்கள் என்ன செய்யலாம், அங்கே சுற்றி உள்ள பல்வேறு இடங்களை நீங்கள் சுற்றி கண்டுகளிக்கலாம். அப்படி கண்டுகளிக்கக்கூடிய முக்கியமான இடங்களில் சிலது சொல்கிறேன். இந்த தக்கலையிலிருந்து சற்று அதிக தூரத்தில் உள்ள திருவட்டாறு அப்படிங்கிற ஊரில் உள்ள ஆதிகேசவ பெருமாள் கோயில் அப்படிங்கிற ஒரு கோயிலை நீங்கள் தரிசனம் பண்ணலாம். அது 108 திவ்ய தேசங்களில் ஒன்றுங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். இந்த ஆதிகேசவ பெருமாளை தரிசனம் செய்யும் போக பாதையில் பார்த்தீங்கன்னாக்கா குமார கோயில் என்ற ஒரு முருகன் கோயிலும் இருக்குது. அதையும் நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இந்த kanniyakumari மாவட்டம் முழுவதுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இயற்கை அழகு கொட்டி கிடக்கக்கூடிய ஒரு மாவட்டம் என்று சொல்லலாம். நீங்கள் போகிற பாதை எல்லாமே ரொம்ப பச்சை பசையாக இருந்து ரொம்ப அருமையாக இருக்கும். மேலும் இன்னொரு இடம் பார்த்தீங்கன்னாக்கா திற்பரப்பு அருவி. இந்த திற்பரப்பு அருவியில் ஆண்டு முழுவதும் தண்ணீர் கொட்டி கொண்டே இருக்கும். ஸோ நீங்கள் போனீங்கன்னா அங்கேயும் குளித்து மகிழலாம். அதுபோல் இங்கே பக்கத்தில் பத்மநாபபுரம் பேலஸ், அங்கே பல திரைப்படங்கள் எடுத்திருக்காங்க.
இங்கே பார்க்கக்கூடிய இன்னொரு இடம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாத்தூர் தொட்டி பாலம். மாத்தூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. அந்த காலத்திலேயே இரண்டு மலைகளுக்கிடையே தண்ணீரை கொண்டு போகிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட பாலம் இது.
அதோடு மட்டும் இல்லாமல் அங்கிருந்து கடற்கரை நோக்கி சென்றீர்களானால் இப்போ நான் சொல்லக்கூடிய இடங்கள்லாம் ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரோட்ல இருந்து வலது பக்கம் வடக்கு புறத்தில் இருக்கும். தெற்கு பக்கம் போனீங்கன்னா ஃபுல்லாக கடற்கரை தான். அப்படி கடற்கரை ஏரியாவில் முக்கியமான நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில். இந்த மண்டைக்காடுக்குன்னு நிறைய பஸ்ஸுகள்லாம் போகும். நீங்கள் டவுன் பஸ் ஏறியே போயிடலாம். அப்புறம் மண்டைக்காடு முடிச்சு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நீங்கள் என்ன செய்யலாம், முட்டம் அப்படின்னு ஒரு கடற்கரை இருக்குது. அதில் பல திரைப்படங்கள்லாம் அந்த கடற்கரையில் எடுத்திருப்பாங்க. ஸோ அங்கேருந்து நீங்கள் முட்டம் அப்படிங்கிற இடத்துல இருந்து நேரடியாக என்ன செய்யலாம், nagercoil அப்படிங்கிற ஊருக்கு நேரடியாக பஸ்ஸே இருக்குது. ஸோ நீங்கள் இதோட முடிச்சுக்கிட்டீங்கன்னா திரும்ப nagercoil வழியாக
tirunelveliக்கு வரலாம்.
ஒருவேளை இதை முடித்த பிறகு நீங்கள் அப்படியே திருவனந்தபுரம் போய் சுற்றி பார்த்துட்டு வரலான்னா திருவனந்தபுரம் வரைக்கும் அங்கேருந்து சுமார் 1 மணி நேரம் பயணம் ஆகும். அங்கே போய் திருவனந்தபுரத்தையும் சுற்றி பார்த்துட்டு திரும்பவும் நீங்கள் எங்கே தான் வந்தாகணும், nagercoil வரணும். ஏன்னா நாகர்கோவிலிருந்து திருவனந்தபுரம் ஒரு 85 கிலோமீட்டர் தூரம் இருக்குது. நாகர்கோவிலிருந்து திருவனந்தபுரத்துக்கு பேருந்து வசதி நிறைய இருக்குது. அதே போல் ட்ரெயின் வசதியும் இருக்குது. ஸோ இந்த ஏரியாக்களை முடிச்சுட்டு நீங்கள் எங்கே வந்துடலாம், பழையபடி எங்கே வந்துடணும், நாகர்கோவிலுக்கு வந்துடணும். ஸோ நாகர்கோவிலிருந்து நீங்கள் அடுத்து நேராக வர வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா tirunelveli.
அங்கே சுவாமி நெல்லையப்பர் மற்றும் காந்திமதி அம்மன் கோயிலை நீங்கள் tirunelveli டவுனில் பார்க்கலாம். இங்கே tirunelveli ஜங்ஷனில் இருந்து நேராக கோயில் வாசலுக்கு போகிறதுக்கு நிறைய டவுன் பஸ், நகர்ப்புற பேருந்துகள் நிறையவே இருக்குது. ஸோ கோயில் வாசல் பக்கத்தில் இறக்கி விடுவாங்க. அந்த கோயிலை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அதில் குறிப்பாக ஒரு விஷயம் சொல்கிறேன். tirunelveli யில் உள்ள அந்த நெல்லையப்பர் கோயிலானது madurai யில் உள்ள மீனாட்சி அம்மன் கோவிலை விட மிகப்பெரிய கோவில் என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நிறைய கலை அம்சமுடைய சிற்பங்கள் நிறைந்த ஒரு கோவில். ஒரே கோவிலுக்குள்ள 2 தெப்பக்குளம் இருக்கக்கூடிய ஒரு கோவில் அந்த நெல்லையப்பர் கோயில் தான். ஸோ அந்த கோயிலை தரிசனம் பண்ணிட்டு tirunelveli க்கே உள்ள ஸ்பெஷல் அந்த அல்வா அதையும் நீங்கள் சுவைத்துட்டு வேறு உங்களுக்கு தேவையான இந்த காரவாய் பலகாரங்கள் அந்த ஊரில் ரொம்ப மலிவாக கிடைக்கும். நீங்கள் அதை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து நீங்கள் நேரம் எங்கே வரலாம்? தென்காசி. அது குற்றாலம் வரணும்னு சொன்னால் தென்காசி வழியாக தான் குற்றாலத்துக்கு வந்தாகணும், வேறு வழி கிடையாது. நீங்கள் என்ன பண்ணலாம், tirunelveli யிலேருந்து பஸ் ஒரு 10 நிமிஷத்திற்கு ஒரு பஸ் தென்காசிக்கு இருக்கும். நேரடியாக குற்றாலத்துக்குன்னு பஸ் எதிர்பார்க்காதீங்க. தென்காசி வந்து தென்காசியிலேருந்து குற்றாலம் ஒரு 5 கிலோமீட்டர் தான். ஸோ தென்காசிக்கு நீங்கள் பஸ்ஸுலேயும் வரலாம், அல்லது tirunelveli யிலேருந்து தென்காசிக்கு ரயில் மூலமாகவும் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 5 முதல் 6 சர்வீஸ் இருக்குது. ரயில் மூலமாகவும் தென்காசிக்கு வரலாம். ஸோ தென்காசிக்கு வந்த பிறகு தென்காசி பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்ட், பழைய பஸ் ஸ்டாண்ட் 2 இருக்குது. நீங்கள் அங்கிருந்து நேராக குற்றாலத்துக்கு வந்துடலாம். ஒரு அங்கிருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தெல்லாம் இந்த குற்றாலம் இருக்கிறது. நீங்கள் போகிறது சீசன் நேரமாக இருந்தால் குற்றாலத்தில் உள்ள அருவியில் குளித்து விட்டு அங்கிருந்து தென்காசியில் உள்ள இந்த காசி விஸ்வநாத ஆலயத்தை கட்டாயம் தரிசனம் செய்ய வேண்டும். மிக உயரமான கோபுரத்தை கொண்ட ஒரு ஆலயம் எதுன்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த காசி விஸ்வநாதர் ஆலயம் தான். அங்கே உள்ள அந்த காசி விஸ்வநாதர் ஆலயத்தை தரிசனம் செய்துவிட்டு அந்த கோயில் வாசலில் அங்கிருந்து ஒரு தென்மேற்கு பருவக்காற்று அந்த கோயிலை கடந்து உங்கள் மீது வீசும். அந்த உணர்வானது மிக அற்புதமானது. குறிப்பாக மாலை நேரத்தில் சாயங்காலம் ஒரு 4:30 5 மணிக்கு மேலே ஒரு 7 மணி வரைக்கும் அந்த கோயில் வாசலில் பெரிய முன்னாடி தின்ன மாதிரி வெராண்டா மாதிரி இருக்கும். அதில் உட்காந்திங்கன்னா காற்று அப்படியே உங்கள் மேலே தூக்கிட்டு போகும். ஸோ அவ்வளோ அற்புதமான காற்றை அங்கே நீங்கள் சுவாசிக்கலாம். அதை சுவாசித்து விட்டு தென்காசியை பொறுத்த வரைக்கும் சைவம் அசைவம் ரெண்டு சாப்பிட்றவங்களுக்கும் அது ஒரு சொர்க்க பூமி தான். மிக குறைந்த விலையில் பல ஹோட்டல்கள் அங்கே இருக்குது. அங்கே சாப்பாடை முடிச்சுட்டு தென்காசியிலிருந்து madurai செல்லும் வழியில் ராஜபாளையத்துக்கு அடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படிங்கிற ஆண்டாள் கோயிலையும் நீங்கள் தரிசனம் பண்ணலாம். அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுடைய கோபுரம் தான் இன்றைக்கு தமிழக அரசுடைய ஒரு சின்னமாக இருக்கிறதுங்க. நீங்கள் நேரில் பார்க்கலாம். ஸோ ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள ஆண்டாள் கோயிலை தரிசனம் செய்துவிட்டு அந்த ஊருக்கு புகழ்பெற்ற பால்கோவாவையும் நீங்கள் சுவைத்து பார்சல் வாங்கிக்கிட்டு வரலாம். அது மட்டும் இல்லை, அந்த ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு பக்கத்தில் திருவண்ணாமலை அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்துலாம் இருக்குது. அங்கிருந்து ஷேர் ஆட்டோக்களும் மினி பஸ்ஸும் கிடைக்கும். ஸோ அந்த திருவண்ணாமலை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோ ஒன்று போட்டிருக்கிறோம். ஸோ ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து அந்த திருவண்ணாமலையில் ஒரு 200 படி மேலே ஏறி போய் நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வர வேண்டியிருக்கும். ஒரு அற்புதமான கோவில், சிறு குன்றின் மீது அமைந்துள்ளது. அது போகிற பாதையில் மிகப்பெரிய விநாயகர் சிலை ஒன்று இருக்கிறது. ஸோ அதையும் நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு மீண்டும் ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து அங்கிருந்து நேராக எங்கே வந்துடலாம், நீங்கள் madurai க்கு வந்துடலாம். ஸோ madurai வந்த பிறகு நீங்கள் madurai யில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
Meenakshi Amman கோவிலை தரிசனம் செய்துவிட்டு madurai யில் பார்க்க வேண்டிய திருப்பரங்குன்றம் மற்றும் அழகர் கோவில், திருமலை நாயக்கர் மகால் இவற்றையெல்லாம் பார்த்து முடிச்சிட்டு அத்தோட உங்கள் டூரை நிறைவு செய்து கொண்டு ஊருக்கு திரும்பலாம். அல்லது இதை தொடர்ந்து நீங்கள் போவதாக இருந்தால் அப்படியே கிழக்கு நோக்கி ஒரு 175 கிலோமீட்டர் பஸ்ஸுலேயும் போகலாம், சொந்த வாகனத்திலையும் போகலாம், ரயில்லையும் போகலாம். madurai to rameshwaram, அந்த ராமேஸ்வரத்தில் போய் அங்கேயும் புனித நீராடி விட்டு அங்குள்ள ராமநாதபுரம் ஆலயத்தை தரிசனம் செய்துவிட்டு மீண்டும் ராமநாதபுரம் வந்துவிட வேண்டும். ராமநாதபுரம் வந்த பிறகு அதுக்கு பக்கத்தில் திருப்புல்லானி அப்படிங்கிற ஒரு புண்ணிய ஸ்தலமும் இருக்கிறது. அதே போல உத்தரகோச மங்கை அப்படின்னு சொல்லக்கூடிய மரகத நடராஜர் சிலை, சுமார் 5-5.5 அடி உயரம் உள்ள அந்த சிலை அந்த கோவில் இருக்கிறது. அதுவும் ஆதி சிவன் கோயில்கள் அதுவும் ஒன்று சொல்லப்படுகிறது. ஸோ அந்த கோவிலையும் நீங்கள் தரிசனம் செய்துவிட்டு அப்படியே திரும்பலாம். இத்தோடு இந்த சுற்றுலா பற்றிய தகவல்களை நாம் நிறைவு செய்து கொள்வோம். அடுத்து தொடர்ந்து இங்கிருந்து வேற எங்கெல்லாம் போகலாங்கிறத இப்பவே சொல்லியிருந்தோம்னா ரொம்ப போர் அடிக்கும். ஸோ ஒரே சுற்றுலாவில் நீங்கள் உங்களுக்கு ரூட்டு தான் அதில் சொல்லியிருக்கேன். அதாவது திருச்செந்தூரில் தொடங்கி அதுக்கு பிறகு வந்து குலசை முத்தாரம்மன் கோவில், அப்புறம் மணப்பாடு, உவரி, வட்டப்பாறை, kanniyakumari, அப்படியே ஒரே ரோட்டில் போயிட்டே வரீங்க. kanniyakumari போனோம்னா அங்கேருந்து பக்கத்தில் சுசீந்திரம், சுசீந்திரத்துக்கு அப்புறம் nagercoil, நாகர்கோவிலுக்கு அப்புறம் வந்து தக்கலை. ஸோ தக்கலை மையமாக வைத்து அந்த kanniyakumari மாவட்டத்தில் உள்ள பல இடங்களை சுற்றி பார்க்க சொன்னேன். அதன் பிறகு விரும்பினால் திருவனந்தபுரம் சென்று விட்டு மீண்டும் தக்கலை வழியாகவே நீங்கள் nagercoil வந்து நாகர்கோவிலிருந்து அடுத்து tirunelveli, திருநெல்வேலியிலிருந்து தென்காசி, குற்றாலம், மீண்டும் தென்காசி, தென்காசியிலிருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர், ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து madurai, மதுரையிலிருந்து rameshwaram, Ramanathapuram இவற்றை முடித்துவிட்டு அப்படியே நீங்கள் திருச்சி வழியாக ஊருக்கு திரும்பலாம் அல்லது madurai வழியாக கோவை, ஈரோட்டுக்கு பயணிக்கலாம். என் நண்பர்களே, இந்த சுற்றுலா வழிகாட்டுதல் முறையானது நீங்கள் சொந்த வாகனத்தில் போனாலும் சரி, அல்லது பஸ் மூலமாக போனாலும் சரி, அல்லது ரயில் மூலமாக போனாலும் சரி, எல்லா வசதிகளும் இந்த ரூட்டில் இருக்குதுங்கிறத நம்ம நேயர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே இந்த சுற்றுலா திட்டம் உங்களுக்கு இந்த கோடை காலத்து மட்டுமல்ல, வாழ்க்கையில் என்றைக்காவது ஒரு நாள் இப்படி ஒரு ரவுண்டு போயிட்டு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பயணத்திட்டத்தை வைத்துக்கொண்டு இப்படியே நீங்கள் சென்று விட்டு ஊர் திரும்பலாம். இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பதிவில் தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம அப்ளிகேஷன் ட்ரிப் கார்ட் 360 அப்படிங்கிறத உங்கள் செல்போனில் இன்ஸ்டால் பண்ணிக்கிடுங்க. பேக்கேஜ் டூர் பற்றிய அனைத்து தகவலும் அதில் இருக்கும். அது உங்களுக்கு நிச்சயமாக உதவிகரமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.